குன்னூரில் நடைபெற்ற நான் முதல்வன் உயர்வுக்கு படி உயர்கல்வி வழிகாட்டி முகாமில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இளைஞர்களின் வாழ்க்கை மேம்பாடு மற்றும் சமூக பொருளாதார முன்னேற்றத்தை ஊக்குவிக்கவும், 12ஆம் வகுப்பை முடித்த மாணவர்களின் இடைநிறுத்தம் இல்லாமல் தொடரவும், அரசாங்கத்தில் பல்வேறு பதவிகளுக்கு போட்டியிடுவதிலும் சம வாய்ப்புகளை உறுதி செய்யவும் தமிழக முதல்வரின் நான் முதல்வன் உயர்வுக்கு படி உயர்கல்வி வழிகாட்டி முகாம் தமிழகம் முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் குன்னூர் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் நான் முதல்வன் உயர்கல்விக்கு படி சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் குன்னூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் குன்னூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள், குன்னூர் கோட்டாட்சியர் சங்கீதா, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கீதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் கோட்டாட்சியர் சங்கீதா பேசும்போது, சமூக மற்றும் பொருளாதார காரணங்களால் குழந்தைகளுக்கு கல்வி தடைபடக்கூடாது என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. கல்வி நிறுவனங்களின் அளவிலும் சமூக அளவிலும் பயனுள்ள பாதையை உருவாக்கவும் பள்ளிகள் அளவில் நான் முதல்வன் வழிகாட்டி நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்து வருகிறது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளி முடித்து மாணவர்கள் தங்கள் விருப்பப்படி உயர்கல்வியை தேர்வு செய்யவும், விண்ணப்ப படிவங்களை நிரப்பவும் அவர்களுக்கு வழிகாட்ட மாணவ மாணவியர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் செல்வராஜ், பொறுப்பு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மைத்துறை அலுவலர் சுரேஷ் கண்ணன், சமூக நலத்துறை அலுவலர் பிரவீனா தேவி, ஊட்டி அரசு கலைக்கல்லூரி முதல்வர் ராஜலட்சுமி, அந்தோனியார் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் டாக்டர் தாமஸ் செல்வம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நம்மளோட நார்மலாக ஸ்கூல் படித்தா எல்லாம் கிடச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல் எஜுகேஷன் அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான எஜுகேஷன். அது ஜஸ்ட் because நீங்கள் லைஃப்பில் முன்னேறத்துக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் மனுஷனா ஒரு நல்ல நெறிகளோட வாழணும் அப்படிங்கிறதே நம்மளோட ஸ்கூலில் சொல்லி கொடுக்குற எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு முன்காலத்தை விட ஸ்கூல் எஜுகேஷன் சிஸ்டமில் நிறைய டெவலப்மெண்ட்ஸும் இருக்குது. கவர்மெண்ட்டும் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க. ஆன்லைன் எஜுகேஷன் கொண்டு வர்றது, இந்த புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு வந்து அவங்க படிப்பில் எந்த தடையும் இல்லாமல் உயர்கல்வி சேரணும் அப்படிங்கிறதுக்காக அரசு பள்ளிகளிலே படித்த மாணவர்களுக்கு வந்து ஊக்கத்தொகையும் கொடுத்து அவங்கள மேல் படிப்பு படிக்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கவர்மெண்ட்டும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இங்கே இன்னைக்கு வந்திருக்கிறதுல எத்தனை பேருக்கு படிக்க ஆசை இருக்கு, ஆனால் அவங்க சூழ்நிலைகள் தான் அவங்கள படிக்க விடாம இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?